ஏர் இந்தியா ஃப்ளைட்டோட ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பழியை தூக்கி பைலட் மேலே போடுறாங்க. ஏன்னா பைலட் தான் உயிரோடு இல்லையே, அவங்க வந்து என்ன உண்மையை சொல்ல போகிறாங்க? இந்த குழுவில் யார் யார் இருக்கிறதுனா வந்து ஏர் இந்தியாவோட மெம்பர்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் போயிங் சேர்ந்தவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த கம்பெனி இன்ஜின் கம்பெனி ஜிஐ அவங்களும் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து பழியை தூக்கி அவங்க மேலே போடுறாங்க. ஆக்சுவல் ஃபால்ட்டு எதுனா இன்ஜின் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லை ஃபியூவல் இதாக இருக்கலாம், இல்லை அவங்க கண்ட்ரோல் சிஸ்டமே வந்து ஃபால்ட்டாக இருக்கலாம். ஆனால் இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து பழியை தூக்கி பைலட் மேலே போடுறாங்க. அப்போ தானே வந்து தப்பை மூடி மறைக்க முடியும். ஏன்னா பைலட்டுங்க உயிரோடு இல்லை, வந்து உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க சொல்கிறதா சொல்கிற வாய்ஸு ஏஐ வச்சு கூட ஜென்ரேட் பண்ணலாமே, அது உண்மையான வாய்ஸ்ன்னு யாருக்கு தெரியும்? ஏன்னா இந்த குழுவே வந்து பழியை தூக்கி வேறு யார் மேலே போட்டால் தானே. இப்போ உண்மையாகவே போயிங்கில் இருந்ததுன்னா அப்புறம் யாருமே வந்து அந்த விமானத்தில் போக மாட்டாங்க, அவங்களுக்கு நஷ்டமாகும். ஸோ இந்த போயிங் நிறுவனத்தை காப்பாற்றுறதுக்கும் அப்புறம் அந்த இன்ஜின் ஃபெயிலியராக இருந்ததுன்னா அந்த இன்ஜின் கம்பெனியை காப்பாற்றுறதுக்கும் இந்த மாதிரி பண்ணுறாங்க. எப்பயுமே வந்து உண்மையான காரணம் உண்மையான ரீசன்ஸ் எப்பயுமே வராது. இந்த குழுவெல்லாம் சேர்ந்து உண்மையை மூடி மறைக்கிறதுக்கு தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க பிஸ்னஸ் நடத்தணும், அவங்க கம்பெனி வந்து ரன் ஆகணும். ஸோ போயிங் கம்பெனி வந்து ரன் ஆகணும். உண்மையாகவே போயிங்கில் தான் ஃபால்ட்டுனா அப்போ யாருமே அந்த போயிங் ஃப்ளைட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் அவங்க கம்பெனி நஷ்டமாயிடும். ஸோ இதுக்காக தான் இந்தமாரி வேலையை வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து மக்களை ஏமாத்துறாங்க. ஏன்னா உண்மை என்னன்னே தெரியாது. யாராவது எந்த ஃப பைலட்டாவது அவர் அவங்களே போய் வேணும்னே ஆஃப் பண்ணுவாங்களா? அப்படி ஆஃப் பண்ணாங்கன்னா அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். அவங்களே போய் யாராவது எந்த பைலட்டாவது சாகணும்னு நினைப்பாங்களா? அதுவும் இப்போ ஃப்ளைட்டில் போய் உக்காந்து இதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இது எல்லாமே இவங்க பண்ணுற நாடகம்தான். பழியை தூக்கி வேறு மேலே போட்டுட்டு இவங்க கம்பெனியை காப்பாற்றிக்கிறது. ஸோ ஏஐ அவங்க இது கம்பெனியை காப்பாற்றிக்கணும், போயிங் அவங்க கம்பெனியை காப்பாற்றணும், அந்த இன்ஜின் கம்பெனி அவங்க காப்பாற்றிக்கணும், கவர்மெண்ட்டும் வந்து இதுக்கு சப்போர்ட். இதான் நடக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் கேட்குறாராம் இன்னொரு பைலட்டை பார்த்து, ஏன்பா நீ அந்த ஃபியூல் இதை ஆஃப் பண்ண? இந்த பைலட் என்னமோ வேறு ஒரு உலகத்தில் வேறு ஒரு ரூமில் வேறு எங்கேயோ இருக்க மாதிரி, அந்த சுவிட்சு ஒரு கண் முன்னாடியே தான் இருக்குது. அந்த இன்னொரு பைலட் ஆஃப் பண்ணால் அப்போ ஆஃப் பண்ணப்பவே சொல்ல வேண்டியதானே, ஆஃப் பண்ணாதீங்க, இல்லை தடுத்தா நிறுத்திருக்கலாம், அதுவும் கிடையாது. நீ ஏன்ப்பா ஆஃப் பண்ண அப்படின்னு கேட்குற. அதுக்கு அந்த பைலட் சொல்கிறாரா, நான் ஆஃபே பண்ணல, அந்த சுவிட்சு என்ன இவர் கண் முன்னாடியே தான் இருக்குது. அப்போ இந்த பைலட் என்ன தூங்கின்னு இருக்காரா? கண் முன்னாடியே இருக்க சுவிட்சு அது சரி ஓகே. அது இல்லாமல் ரெண்டு இன்ஜின், மொதல் இன்ஜின் ஆஃப் பண்ணுறப்ப நீ ஆஃப் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்லை த தடுக்கையாவது மு முயற்சி பண்ணியிருக்கணும். தடுக்கவும் முயற்சி பண்ணல, ஆஃப் பண்ணுறப்பவே கேட்கல. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த பைலட் கேட்குறாராம், ஏன்ப்பா அந்த சுவிட்சை ஆஃப் பண்ண? அதுக்கு அந்த பைலட் சொல்கிறாராம், நான் ஆஃப் பண்ணவே இல்லை. எப்படிலாம் வந்து நம்மளை ஏமாத்துறாங்க பாருங்கள்.